நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு அப்பம் recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்டாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இந்த அப்பம் செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு என்ன வேணும்னா ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அந்த மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு ரவை, எந்த கப்பில் நீங்கள் ரவை அளக்குறீங்களோ அதே அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான recipe, ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதோட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சால்ட் சேர்த்துட்டு பால் வந்து காய்ச்சி ஆற வச்சா பால் ஒரு கப்பு சேர்த்துக்கிட்டேன். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதோட மறுபடியும் ஒரு அரை கப்பு சேர்த்தாச்சு. ஸோ மொத்தம் வந்து 1.5 கப்பு பால் சேர்த்தாச்சு. இப்போ இதெல்லாமே நல்லா ஒட்டுக்கா கலந்துட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும், ஊறிட்டோம். நல்லா ஊறிட்ட மாவில் நல்லா வந்து ரவை வந்து ஃபுல்லாக அந்த மில்க் பால் எல்லாம் சேர்த்து நல்லா உறிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கன்சிஸ்டன்சி கரெக்ட் பண்ணோம் இல்லையா? ஸோ வந்து தண்ணி நான் வந்து ஒரு 3/4 கப்பு தண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆனால் அதில் வந்து ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் வந்து தண்ணி மிச்சமாச்சு. கிட்டத்தட்ட இப்போ ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். கன்சிஸ்டன்சியை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது மாவோட பேட்ரு. நல்லா இது மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ வந்து சுகர் வந்து ஒரு கப்பு, சீனி ஒரு கப்பு எடுத்தாச்சு. அதோட வந்து கார்டமம் பவுட்ரு வந்து ஒரு அரை டீஸ்பூன் கார்டமம் பவுடர், நல்லா துருவின தேங்காய் துருவல் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் அந்த தேங்காய் துருவல்லாம் போட்டு செய்ய ஒன்று. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதோட ஆப்ப சோடா வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு மறுபடியும் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். மாவு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டோம்னா இது மாதிரி தான் இருக்கும் கன்சிஸ்டன்சி. அதோட குழிப்பணியார கல் இருக்கும் இல்லையா, அதில் வந்து நெய் ஊற்றிக்கிறலாம். இது நெய்யிலே செய்யணும், ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த recipe நெய்யில் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். அதோட மாவை நம்ம குழிகளில் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடு ஷேர் பண்ணி விடுங்க.
இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துட்ட பின்னாடி மறுபக்கம் திருப்பிடலாம். ஃப்ளேம் மட்டும் முடிஞ்ச அளவுக்கு லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. ஏன்னா சுகர்லாம் போட்டுக்கனால டக்குன்னு வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும், உள்ளக்கப்புறம் வேகாமல் போயிடும். ஸோ பார்த்து இது மாதிரி திருப்பிக்கோங்க. எனக்கு இந்த மாவுங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 ஈடு வந்துச்சு. இது மாதிரி 3 தடவை செஞ்சுக்கிட்டேன். சுட சுட செம்ம டேஸ்டியான ரவை கோதுமை மாவு வச்சு ஒரு அப்பம் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். சூடாக இருந்துச்சு. அதோட ஃபஸ்ட்டு உள்ளதுலேருந்து எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரொம்ப ருசியாக இருக்கும். Okay friends, thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.